Tamil சினிமாவோட முக்கியமான இயக்குனர்களில் ஒருத்தர் தான் இயக்குனர் பாலா. சேது, நான் கடவுள், நந்தா, பிதாமகன், பரதேசி இப்படி பல படங்கள் பண்ணியிருக்காரு. இந்த படங்களுக்காக தேசிய விருது கூட வாங்கியிருக்காரு. இப்போ இவரோட இயக்கத்தில் வணங்கான் படம் உருவாகி இருக்கு. இயக்குனர் பாலா ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லார்கிட்டையுமே ரொம்ப கடுமையாக நடந்துக்கிறதாகவும் கடுகடுன்னு பேசுறதாகவும் விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்கும்போது அண்மையில் நடந்த ஒரு பேட்டியில கலந்துக்கிட்ட பாலா இது தொடர்பான விமர்சனங்களுக்கு பதில் கொடுத்திருக்காரு. அது என்னன்னு நாம இந்த பதிவில் பார்க்கலாம். இயக்குனர் பாலா தான் சிறு வயதுல இருந்தே ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை வாழலனும் அது சம்பந்தமா அது மேல இருக்கிற கோபத்தை யாருக்கிட்ட காட்டுறதுன்னு தெரியாம தான் தான் மற்றவங்கக்கிட்ட அதை காட்டணும் அப்படின்ற கேள்வி தனக்குள்ளே இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு. அதே நேரம் தவறான பழக்க வழக்கங்களால தான் சாகிற நிலைமைக்கு கூட போனதாகவும் அப்போ தன்னை காப்பாற்றினது இந்த தமிழ் சினிமா தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மற்றபடி சினிமால சாதிக்கணும் அப்படி எந்த ஒரு நோக்கத்தோடையும் நான் தன்னை இதுக்குள்ள வரல அப்படின்னு கூட பாலா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தான் எப்போதுமே ரொம்ப கடுகடுன்னு இருக்கிறதா மற்றவங்க சொல்கிறத தானும் கேட்டுக்கிற அதே நேரத்தில் தன்னோட ஒருத்தர் பதினஞ்சு நிமிஷம் இருந்து கதைச்சாங்கன்னா அடுத்த மூணு நாளைக்கு அவங்க சிரிச்சிட்டே தான் இருப்பாங்க, நான் அவ்வளோ பெரிய ஒரு காமெடியன் அப்படின்னு சொல்லி பாலா அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. அதே நேரம் அந்த பேட்டியில் பாலா தன்னுடைய படங்களில் அதிகமாக ஏன் உருவச்சிதைவு செய்கிறாரு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு. அதை ஏற்றுக்கிட்ட பாலா காலப்போக்கில் அதை மாற்றிக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாரு. அதே நேரம் இசைஞானி இளையராஜா பற்றி கூட பாலா ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. தன்னோட படங்களுக்கு இசைஞானி இளையராஜா இசையமைக்கும் போது தான் எந்த விதமான ஒரு டென்ஷனுமே இல்லாமல் இருக்கிறதாகவும், இதுதான் விஷயம்னு சொன்னா நீ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லுவார். மறுநாள் நான் போய் பார்க்கும்போது எல்லாமே பக்காவாக இருக்கும், தன்னை முழுசா அறிஞ்ச ஒருத்தர் தான் இளையராஜா அப்படின்னு கூட பாலா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, கடைசியாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, தன் மீதான விமர்சனங்களுக்கு இனி விளக்கம் அளித்து எந்த பயனுமே இல்லை, இது ஒரு ஜென்மம் தான், இதுக்கு பிறகு நம்ம பிறக்க போகிறது இல்லை, இந்த ஒரு ஜென்மத்தில் யாரை திருப்திப்படுத்துறதுக்காக நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போக வேண்டியது தான் அப்படின்னு பாலா சொல்லியிருக்காரு.